நம்ம எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய முட்டையை வச்சு ரொம்ப டேஸ்ட்டான முறையில் முட்டை குழம்பு எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி டேஸ்ட்டான முறையில் முட்டை குழம்பு செஞ்சிங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சுவையில் முட்டை குழம்பு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டு, இதில் மஞ்சக்கருவு தனியாக எடுத்து வச்சுட்டு, வெள்ளைக்கருவு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்தி கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு சேர்த்தி பொரிய விட்டுட்டு, பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்திட்டு, கருவேப்பிலை சேர்த்திட்டு நல்லா நிறம் மாறியதும் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்தி வதக்கி விட்டுட்டு, இதில் வந்து முட்டை குழம்பு மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன், கறி மசால் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லிப்பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா எண்ணெயில் ஒரு நிமிஷம் வதக்கிட்டு, மூணு தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்தி அரைச்சிட்டு அதையும் இதோட சேர்த்திட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு உப்பு சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா கலந்துட்டு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து குக் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாசம் போனதும் இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையில் வந்து சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு அடுப்பு வந்து குறைவான தீயில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணிங்கன்னா சுவையான முறையில் முட்டை குழம்பு ரெடி ஆயிரும். நீங்களும் இந்த சுவையில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.